நான் என்னுடைய கோலை அச்சீவ் பண்ணுறதுக்காக law of attraction, manifestation practices எல்லாமே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதுலேயும் ரொம்ப சீரியஸாக டீப்பாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். இப்படி என்னுடைய மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸ் ரொம்பவுமே சீரியஸாக போயிட்டுருக்கும் பொழுது ஒரு பக்கம் என்னுடைய கண்களில் எங்கே போனாலும் எதை பார்த்தாலும் 1111 அப்படிங்கிற நம்பர்ஸை நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். 1111 அப்படிங்கிற நம்பர் டிஸ்பிளே ஆயிட்டே இருக்குது. இதுக்கான அர்த்தம் என்ன? இதுக்கான உண்மையான அர்த்தம் என்ன? பிரபஞ்சம் என்ன சொல்ல வருது? ஒரு ஒரு யூடியூப் சேனல்லையும் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் என்னால் எதையுமே ஏற்றுக்க முடியல. இதெல்லாம் உண்மையா அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. ஸோ எல்லாருமே ஏதோ ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, எனக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் என்னுடைய பர்சனல் கவுன்சிலிங்கில், பர்சனல் கிளாஸில் என்கிட்ட கேட்குறாங்க. ஸோ இன்றைக்கி நான் உங்கள் எல்லாரு கூடவும் இந்த யூனிவர்ஸுடைய ரொம்ப முக்கியமான அறிகுறியான 1111 அப்படிங்கிற நம்பரை பார்த்தா என்ன அர்த்தம், இதன் மூலமாக இந்த பிரபஞ்சம் உங்ககிட்ட என்ன உணர்த்த வருது அப்படிங்கிறதா நான் உங்கள் எல்லார் கூடவும் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த 1111 அப்படிங்கிற இந்த எண்ணுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய யூனிவர்ஸுடைய ஃபேக்ட் என்ன அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நான் நிறைய பேருக்கு இது போன்ற லா ஆஃப் அட்ராக்ஷன் ரிலேட்டடான கிளாஸஸ் எல்லாம் எடுத்துகிட்ருக்கேன். லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படிங்கிற இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி நம்மளுடைய டிசையரை, நம்மளுடைய இலக்குகளை எப்படி அட்ராக்ட் பண்ணுறது, எப்படி அச்சீவ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியான ப்ராக்டிசஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்கேன். ஒருவேளை உங்களுக்கும் லா ஆஃப் அட்ராக்ஷன் பேஸ் பண்ணின classes, relationship attract, money attract, job attract, இல்லை உங்களுடைய பர்சனல் கோல் எதுவாக வேணாலும் இருக்கலாம், அதை அட்ராக்ட் பண்ணணும். ஆனால் அதுக்கு என்னால் சரியான லா ஆஃப் அட்ராக்ஷன் கைடன்ஸ் எனக்கு இல்லை அப்படின்னு உங்களுக்கு தோணுது அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் கீழே டிஸ்பிளே ஆகிட்டுருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்கள் எல்லார் கூடவும் பர்சனல் ஃபோன் காலில் பேசுவேன். ஒவ்வொரு தனி நபருடைய மனசையும் புரிஞ்சுக்கிட்டு அவங்க இப்போது என்ன இஷ்யூவில் இருக்காங்க, அந்த இஷ்யூக்கு அவங்க எந்த மாதிரியான மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கை ஃபாலோ பண்ணால் அவங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணிவிட்டு ஒவ்வொருத்தவங்களுடைய எனர்ஜிக்கும் தனிப்பட்ட முறையில் நான் மெத்தட்ஸை ப்ரொவைட் பண்ணுவேன். ஸோ கிளாஸ் அப்படின்னு உடனே எல்லாரையும் ஒரே இடத்துல உட்கார வச்சு குரூப் போட்டுட்டு அவங்க எல்லாருக்குமே ஒரு ஆடியோ சென்ட் பண்ணுவேன், வாய்ஸ் ரெக்கார்ட் சென்ட் பண்ணுவேன் அப்படின்னு நினைக்காதீங்க.
எல்லார்கிட்டையுமே பர்சனல் ஃபோன் காலில் தான் நான் கைடன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அது நீங்கள் 5 நாள் கிளாஸ் ஜாயின் பண்ணாலும் சரி, இல்லை 21 நாள், 30 நாள், நீங்கள் 48 நாள் கிளாஸ் ஜாயின் பண்ணாலும் சரி, எல்லாருக்குமே பர்சனல் ஃபோன் காலில் தான் கைடன்ஸ் கொடுத்துட்ருக்கேன். ஒரு வேளை உங்களுக்கும் தேவைப்படுது அப்படின்னு சொன்னால் மறக்காமல் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே ஃபைன், சுற்றி வளைக்காமல் விஷயத்துக்கு வந்துடலாம். 1111 அப்படிங்கிற எண்ணுக்கான மீனிங் என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன் பாருங்கள், புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய எண்ணங்கள் சீராக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அதாவது நீங்கள் உங்களுடைய இலக்கை அடையிறதுக்காக ட்ராவல் பண்ணிகிட்ருக்கீங்க இல்லையா? ஒரு கோலை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க. அந்த கோலை அடையணுங்கிறதுக்காக லா ஆஃப் அட்ராக்ஷன் மேனிஃபெஸ்டேஷன்லாம் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க இல்லையா? அப்போ நீங்கள் ஃபாலோ பண்ண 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 பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாட்ஸில் சில வேரியேஷன்ஸ் இருக்கும், சில வேவரிங்கெல்லாம் இருக்கும் இல்லையா? இது நடக்குமா நடக்காதா, இது கண்டிப்பாக நடந்துருமா, நடக்கலைன்னா என் லைஃப் என்ன ஆகும் அப்படிங்கிற பயம்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் ரெடியூஸ் ஆகி நீங்கள் ஒரு பேட்டர்னில் அலைம் ஆயிட்டு இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். உங்களுடைய எண்ணங்கள் சீராக இருக்குது, அதாவது ஒரு பேட்டர்னில் அலைம் ஆகுது அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் தான் 1111 அப்படிங்கிற எண்ணுக்கான மீனிங். ஹோ, அவ்வளோதானா அப்படின்னு நினைக்கிறீங்களா? இனிமேல் தான் விஷயமே இருக்குது, புரிஞ்சுக்கோங்க. ஸோ இதனால என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு வந்துருச்சுல்ல, அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷனை கொடுக்குறேன் பாருங்கள். இந்த மாதிரி 1111 அப்படிங்கிற நம்பரை நீங்கள் பார்த்த உடனே நீங்கள் புரிஞ்சு வச்சுக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நேரத்தில் மேனிஃபெஸ்டேஷன் ஏற்கனவே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க. நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறதுனால தான் உங்களுக்கு 1111 அப்படிங்கிற எண்கள் அடிக்கடி உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். ஸோ இப்போ மேனிஃபெஸ்டேஷன் கூடவே சேர்த்துக்கோங்க. என்னத்தை சின்ன எஃபோர்ட்டை நீங்கள் எடுத்தாலும் அது சக்ஸஸில் போய் முடியும். கண்ணில் படுது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அப்படியே கேர்லெஸ்ஸாக இருந்துடக்கூடாது. அண்ட் இதுக்கு மீனிங் என்னன்னே தெரியல அப்படின்னு நீங்கள் இருந்துடக்கூடாது. அண்ட் then இன்னொரு விஷயத்த மென்ஷன் பண்ணி சொல்லிடுறேன். நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன், மெடிடேஷன், உங்கள் கோல்க்கான எஃபோர்ட் எதுவுமே எடுக்காமல் 1111 உங்கள் கண்ணில் பட்டுட்டே இருக்குது அப்படின்னா அதுக்கான மீனிங் எதுவுமே இல்லை. நீங்கள் குழப்பத்தில் இருக்கீங்க, என்ன பண்ணுறேன்னு தெரியல, என்ன பண்ணணும்னு தெரியல அப்படிங்கிற நிலையில் அது உங்களுக்கு கண்ணில் படுதுன்னா அதுக்கு மீனிங்கே இல்லை. அதுக்கு எந்த ஒரு மீனிங்கையும் நம்மளால் கொடுக்க முடியாது, அதுக்கு டெஃபனேஷனே கிடையாது. நான் என் கோலை ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், அந்த கோலுக்காக தான் நான் ட்ராவல் பண்ணுறேன். அது ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், கரியராக இருக்கட்டும், எல்லா விஷயமா இருந்தாலும் சரி. ஸோ அந்த டைமில் சொல்லி வச்ச மாதிரி திரும்புகிற பக்கம்லாம், அதாவது நீங்கள் தேடி போய் பார்க்க போகிறது இல்லை, திரும்புகிற பக்கம்லாம் 1111 அப்படிங்கிற நம்பர் உங்கள் கண்ணில் பட்டுட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் கரெக்டாக மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத அர்த்தம். அண்ட் then உங்கள் எண்ணங்கள் எல்லாம் ஒரு பேட்டர்னில் அலைம் ஆகுது அப்படின்னா அந்த நேரத்தில் சும்மா நீங்கள் அப்படியே ஏனாதானோன்னு இருக்கக்கூடாது. அந்த கோல் ரிலேட்டடாக சின்னதாக ஒரு குட்டியாக 10% எஃபோர்ட் நீங்கள் போட்டாலுமே போதுமானது. அது நிச்சயமாக 100% சக்ஸஸில் கொண்டு போய் முடிக்கும். புரியுதுங்களா? இப்போ உங்கள் எல்லாருக்குமே புரிகிற மாதிரி ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிற பாருங்களேன். இப்போது நீங்கள் வந்து ரொம்ப பசிக்குது, உங்களுக்கு வந்து ஒரு கடலில் நீங்கள் இருக்கீங்க, இல்லை ஒரு ஆற்றுல நீங்கள் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஓகேங்களா? ஸோ ஃபைனலி நீங்கள் ஆற்றுல பசிக்குது, உங்களுக்கு சாப்பிடணும்னு தோணுது. இப்போ நீங்கள் வந்து மீன் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறீங்க. மீனுக்கான ஒரு இரையை தூண்டிலில் கட்டிட்டு, ஒரு புழுவை வந்து கட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி தூண்டிலில் கட்டிட்டு ஆற்றுக்குள்ளே நீங்கள் தூக்கி போடுவீங்க. கரெக்டுங்களா? ஸோ எந்த இடத்துல மீன் வருது அப்படிங்கிறதெல்லாம் தெரியுதோ தெரியலையோ தூக்கி போடுவீங்க. தூக்கி போட்டுட்டு என்ன பண்ணுவீங்க? வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்க. வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது ஒரு அசைவோ அல்லது ஒரு வெயிட்டோ ஃபார்ம் ஆகும் பொழுது அந்த டைமில் என்ன பண்ணுவீங்க? அப்படியே வச்சிட்ருப்பீங்களா? ஒரு அசைவு வருது உங்கள் தூண்டில்ல, உங்களுடைய அந்த கொக்கியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு அசைவு வருது, ஒரு வெயிட் ஒன்று ஃபார்ம் ஆகுது அப்படின்னா அப்படியே வச்சுருப்பீங்களா? இல்லைல்ல. வெயிட்டு வந்த உடனே மேலே எஃபோர்ட் கொடுத்து மேலே தூக்குவீங்க இல்லையா? அப்போது இந்த கான்செப்ட் தான் இந்த பர்டிகுலர் விஷயத்துலையும் நடக்குது. ஸோ 11:11 அப்படிங்கிறது ஒரு அசைவு தான். அந்த அசைவை நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கிட்டு ஒரு எஃபோர்ட் எடுத்து மேலே தூக்கணும். புரிஞ்சுதுங்களா? நீங்கள் மேலே தூக்காமல் அப்படியே அசைவு வருது, வெயிட் ஃபார்ம் ஆகுது, அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே வச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு மீன் உங்களுடைய தூண்டில்ல கிடைச்சாலும் நீங்கள் அதை விட்டுடுவீங்க. ஸோ நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணும்போது இந்த பிரபஞ்சம் உங்களை நல்லா கவனிச்சுக்கிட்டு தான் இருக்குது. அது ஒவ்வொரு அசைவையும் கவனிக்குது. அதுவும் அதுக்கு தகுந்த மாதிரி டியூன் ஆகிட்டு தான் இருக்குது, டியூன் பண்ணிட்டு தான் இருக்குது. ஆனால் நாம் அதெல்லாம் புரிஞ்சுக்கிறது இல்லை, இல்லை தப்பான புரிதலில் இருக்கோம், தப்பான கைடன்ஸ் எடுத்துக்கிட்டு நாம் அப்படியே சும்மா இருந்தால் போதும் அதுவாகவே கிடைக்கும் போல் அப்படின்னு சொல்லி எந்த விதமான எஃபோர்ட்டும் எடுக்காமல் இருக்கிறதுனால அந்த இலக்கு நம்ம கைக்கு கிடைக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கையை விட்டு நழுவி போயிடுது, மிஸ் ஆகிடுது. புரியுதுங்களா? ஸோ ஒவ்வொரு நாளுமே நீங்கள் கோல்னு ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அதை அடையிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி உங்கள் கண் முன்னாடி வந்துக்கிட்டு தான் இருக்குது. புரியுதுங்களா? ஆனால் நீங்கள் அதை சரியாக புரிஞ்சுக்காம கேர்லெஸ்ஸாக இருக்கிறதுனால அந்த இலக்கு உங்களை விட்டு இன்னும் தூரமாக போயிடும். புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா மனுஷங்க எப்போவுமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அது கிடைக்கல அப்படின்னா நாளைக்கு கிடைக்கும்னு ஒரு ஹோப் இருக்கும். நாளைக்கும் கிடைக்கல அப்படின்னா சரி 10 நாளைக்கு அப்புறம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஹோப் உருவாகும். 10 நாளைக்கு அப்புறமும் கிடைக்கலன்னா அப்புறம் நமக்கு அது பெரிய விஷயமா மாறிடும். அப்படி ஒன்று கிடைக்குமா, அப்படி ஒன்று நடக்குமா அப்படிங்கிற கொஸ்டின் எல்லாம் உருவாகிடும். ஸோ மனிதனுடைய தாட் பேட்டர்னே இப்படித்தான். அப்படிங்கும் பொழுது நீங்கள் ஒரு முறை மேனிஃபெஸ்டேஷன் பண்ணும்போதே இந்த அறிகுறி காட்டுது அப்படின்னா நீங்கள் ஒரு எஃபோர்ட்டை எடுக்கலைன்னா அது 10 நாளைக்கு அப்புறம் போயிடும். ஓகேங்களா? மறுபடியும் 10 நாளைக்கு அப்புறம் ஒரு அறிகுறி உங்களுக்கு காட்டும் இந்த பிரபஞ்சம். மறுபடியும் நீங்கள் அதை கேர்லெஸ்ஸாக விட்டுட்டிங்கன்னா அது 30 நாளைக்கு அந்தாண்ட போயிடும். புரிஞ்சுதுங்களா இந்த பேட்டர்ன் எப்படி டிசைன் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு? ஸோ இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா முதல் தடவை இந்த அறிகுறியை பார்க்கும் போதே நீங்கள் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. அப்படி ஒரு வேளை நழுவி போச்சுன்னா ரெண்டாவது மூணாவது வாய்ப்பு கிடைக்கும், அந்த டைமில் பண்ணுங்க. இல்லை 10 தடவை காமிச்சது, நான் எப்போவுமே எஃபோர்ட் எடுக்கவே இல்லை, இப்போ பண்ணட்டுமா அப்படின்னு கேட்டால் ரொம்ப அளவுக்கு அதிகமான எஃபோர்ட் நீங்கள் இப்போ போட வேண்டியதாக இருக்கும். ஸோ அதனால் ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு அறிகுறி காட்டுதுன்னா அந்த டைம்லேயே கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு காயை மூவ் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் என்கிட்ட கேளுங்க. ஓகேங்களா? என்கிட்ட பர்சனலாக லைஃப் கோச்சிங் எடுத்துக்கணும் அல்லது லா ஆஃப் அட்ராக்ஷன் ரிலேட்டடான கிளாஸஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கீழே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.